ஆடி அமாவாசை அன்னைக்கு வந்து என்னென்ன பொருட்கள் வாங்கலாம் சார்? என்ன மாதிரியான பொருட்கள் வாங்கக்கூடாது?
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா, ஆடினாவே ஆஃபருங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ ஆடியை பொறுத்த வரைக்கும் ஆடி அமாவாசை அன்னைக்கு பொதுவாக இது அதாவது குடிசை வீட்டில் இருக்கவனும் சரி, குபேரனா இருக்கிறவனும் சரி, முதல்ல செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஆடிங்கிறத பெருக்கத்துக்கு உண்டானது, பெருக்குங்கிறது தான் அதோட தாத்பரிதமே. இப்போ ஆடி பதினெட்டு அன்னி, அதாவது ஆடி அமாவாசை அன்னைக்கு என்ன பண்ணலாம், என்ன மாதிரியான பொருள் வாங்கினாக்கா வீட்டில் செல்வம் சேரும், செல்வம் கொழிக்கும், நம்ம வாழ்க்கையில் துன்பம் துயரம்னா நீங்கள் நான் வாழணும்னா கஷ்டம் தீரணும். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, நீங்கள் அதாவது பெரிய லெவலில் ஒரு இது செலவே கிடையாது. நம்ம கல்லுப்பு இருக்கு இல்லையா, நம்ம கல்லுப்புங்கிறது வந்து இப்போ நம்ம பக்கத்தில் இருக்க மளிகை கடையில், அண்ணாச்சி கடையிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா, நான் மற்ற கம்பெனி சால்ட்டை சொல்ல கிடையாது.
ம்.
அதாவது அண்ணாச்சி கடையிலலாம் அந்த தூத்துக்குடியிலையோ அந்த ராமேஸ்வரத்துலையோ வந்து அங்கேருந்து பேக் பண்ணப்பட்ட அந்த லோக்கல் கல் உப்பு பார்த்தீங்களா, அது இருக்கும்.
லோக்கல். ம், ம்.
இது நான் பரிகாரத்துக்காக தான் நான் சொல்கிறேன்.
ம்.
இந்த கல் உப்பை பார்த்தீங்கன்னா அவங்க கடை வாசலில் போட்டு வச்சுருவாங்க மூட்டையை கட்டி.
கடையில வாசல்ல கூட இருக்கும்.
அந்த கல்லுப்புக்கு கல்லுப்புங்கிறது என்ன, கடலுங்கிறதே ஒரு நேர்மறையான ஒரு சக்தி.
அத கடையில் வாசல்லயே தான் இருக்கும். அது கடை க்ளோஸ் பண்ணா கூட அந்த மாதிரியான கல் உப்பு வந்து கடை எடுக்க மாட்டாங்க.
ம். அதை யாரும் எடுத்துட்டு யாரும் எடுத்துட்டு போக மாட்டாங்க. அது ஒரு நேர்மறையான சக்தி, அது யாருக்கும் தெரியாது. இந்த கல் உப்பை பல பேர் வாசல்ல போட்டு வச்சிருப்பாங்க.
ஓகே. ம்.
அவங்க கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா சுபிட்சமாக தான் இருக்கும்.
ம்.
அந்த கடையெல்லாம் வந்து அந்த கடைக்கு வந்து நீ எவனாவது கெடுதல் நினைக்கணும்னு நினைச்சா கூட அதெல்லாம் ஒன்றும் நடக்க போகிறதே கிடையாது. ஒரு சிலர் இந்த கெடுக்கணும் போய் அந்த இந்த கடை நல்லா ஓடுது இதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு நாலு கல் மூட்டையை க க அதாவது இதெல்லாம் சூட்சமாக தெரிஞ்சவங்க, உங்களுக்கு யாராவது சொல்லி கொடுத்துருமா இல்லைன்னா சூட்சமாக தெரிஞ்சவங்க வாசல்ல அதான் அனாமத்தான் கிடைக்கும்.
ஓகே, ஓகே.
ஒரு கல் கல்லுப்பு மூட்டை ஒரு நாலாயிரம் அஞ்சாயிரம் கிடக்கும். அது அந்த கல்லுப்புக்கு என்னன்னா ஒரு நேர்மறை சக்தி. இப்போ கடல்ல போய் எதுக்கு நீராடுறான்? நம்மளோட கர்ம வினை தீரணும். மற்ற அந்த ஸ்கின் அலர்ஜி உள்ளவங்க கூட கடல்ல போய் நீராடலாம். அதில் அவ்வளோ ஒரு சில விஷயங்கள் இருக்கு.
ம்.
அதனால இந்த கல்லுப்பை நீங்க வாங்குங்க. கல்லுப்பு கூட நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டாக்கா, விரலி மஞ்சள், அதாவது இன்னைக்கு மஞ்சத்தூள் தான் எல்லாரும் அது கூட சேர்த்து வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வைப்பாங்க. அதுக்கு பதிலாக விரலி மஞ்சள், அதில் அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு ஒரிஜினலாக கிடைக்குதுங்கிறது இன்னைக்கு அதுவே ஒரு கேள்விக்குறி.
ம்.
அதுக்கு பதிலாக விரலி மஞ்சளை நீங்கள் வாங்கிக்கோங்க. விரலி மஞ்சளை வாங்கிட்டு வந்து நீங்கள் உங்களோட வீட்டில் உங்களோட சாமி செல்ஃபில் வைங்க. அது கூட இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் நீங்கள் செய்யுங்க. இப்போ இது கூட இன்னும் செல்வ செழிப்பாக இருக்கணும் நமக்கு அப்படின்னாக்கா, ஒரு முடிஞ்சால் ஒரு வெள்ளி காயின் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டு ஒரு பதினோரு ரூபா அதை வெத்தலை பாக்கு வச்சு ஒரு பதினோரு ரூபா நீங்கள் அதில் காணிக்கையை எடுத்து வச்சு அதில் கொஞ்சம் கசகசா சேர்த்து இந்த வெள்ளி காயினையும் வச்சு நீங்கள் குலதெய்வத்துக்கு நம்ம வேண்டி ஒரு மு முடிதல் போட்டு வைப்போம் இல்லையா, உங்களுக்கான அடுத்த ஆடிக்குள்ளே எனக்கு இந்த காரியம் நடக்கணும், இல்லை எனக்கு இந்த ஒரு கோரிக்கை நிறைவேறணும், இல்லை என் புள்ள கல்யாணம் நடக்கணும், இல்லை என் புள்ள வெளிநாடு போகணும், படிப்பு, இந்த மாதிரி உங்கள் என்ன தேவையோ இதை வேண்டி நீங்கள் ஆடி அமாவாசைக்கு இதை நீங்கள் முதல்ல நீங்கள் பண்ணி இந்த ஒரு காரியத்தை வச்சு தினமும் தூப தீபம் காட்டி வாங்க.
ம்.
உங்களோட வாழ்க்கையில மங்களகரமாக தான் இருக்கும். ஒரு சறுக்கலுக்கு இடமே இருக்காது. இந்த ஒரு விஷயத்தை செய்யறது அதான் அதான் குடும்ப தலைவி நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம். ஆடி அமாவாசை அன்னைக்கு, ஆடி பெருக்கு அன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க.
ம்.
வாழ்க்கையில ஒரு ஒப்பில்லா உயர்வை தான் கண்டிப்பாக.